எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சிவராத்திரி நைட்டு வந்து நம்ம கண்ணு முழிப்போம் நம்ம கோயிலுக்கு போயிட்டு. இப்போ அதுக்காக தான் வந்து பிரியா வீட்டுக்கிட்ட வந்து சிவன் கோயில் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, பூஜைலாம் ரொம்ப நைட்டில் நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே ரெண்டு மூணு முறை நான் அந்த கோயிலுக்கு போயிருக்கிறேன். அதனால் அதுக்கு முன்னாடி வந்து சிவராத்திரின்னா இங்கே இந்த பக்கம் எப்படின்னு எனக்கு தெரியாது. இது வரைக்கும் வந்து யார் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. எங்கள் ஊர் பக்கம் வந்து சிவராத்திரி கண்ணு முழிச்சிட்டு காலையில் வந்து நம்ம நைட்டே வந்து சுண்டெல்லாம் சிறுதானா நவதானியெல்லாம் வந்து நம்ம வீட்டில் என்னென்ன கொட்டை இருக்கோ எல்லாமே போட்டு ஊற வச்சுடுவோம். ஒம்பது ஏழு வகை அஞ்சு அந்த மாதிரி அதெல்லாம் ஊற வச்சுட்டு பாருங்கள். நான் வந்து இப்போ இங்கே எடுத்து வச்சுட்டு வந்து காராமணி ஒரு கிளாஸு, கருப்பு கொண்ட கடலை, வேர்க்கடலை, மொச்சக்காய் வந்து அரை கிளாஸு, கொள்ளு அரை கிளாஸ் இருந்தது. இதுதான் நம்ம வீட்டில் இது வரைக்கும் அஞ்சு வகையான சிறுதானியம் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஊற வச்சுட்டு நான் வந்து கோயிலுக்கு போக போகிறோம். போயிட்டு நைட்டு தங்கிட்டு காலையில் பிரியா வீட்டிலேயே குளிச்சுட்டு மறுபடியும் போய் சாமி பார்த்து கும்பிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து நாங்கள் செய்யறதை நான் செய்ய போகிறேன். அங்கே எப்படி செய்கிறோமோ அந்த மாதிரி நிறைய வந்து இங்கே இந்த பக்கம் வந்ததுனால நான் அதிகமாக வந்து இங்கே எப்படி இருக்காங்களோ அப்படியே இருந்துட்டேன், செய்கிறதே இல்லை நான். சரி நம்ம எப்போவுமே செய்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கோ, நம்ம பழக்கம் நம்ம மறந்துட்டோம் அப்படின்றதுனால கொழுக்கட்டை இந்த மாதிரி சுண்டல் பிரசாதம் இதெல்லாம் தயிர் சாதம் சக்கரை பொங்கல் இந்த மாதிரிலாம் செஞ்சு நம்ம வந்து சிவனுக்கு வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணிட்டு தான் அந்த ஒரு பொழுதே முடிப்போம் நாங்கள் சிவராத்திரிக்கு. அந்த மாதிரி தான் செய்ய போகிறேன். இப்போ இதை நம்ம வந்து ஊற வச்சுட்டு கிளம்பலாம். ஏன்னா எல்லாமே வந்து ரொம்ப கெட்டியான பொருள். வேர்க்கடலை மட்டும்தான் கொஞ்சம் சீக்கிரம் ஊறிடும். கொள்ளு மொச்சக்காய் எல்லாமே நம்ம நைட்டே ஊற வச்சாதான் நாளைக்கு செய்யறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஊற வச்சாச்சு.
ஓ! அங்க தான் போணுமா?
ஆமாம், கிளம்பலாமா? அங்கே போயிட்டு கோயிலில் போயிட்டு பார்க்கலாம், அங்கே என்ன செய்கிறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றத.
ம்.
கோயிலில் வந்து நைட்டெல்லாம் வந்து டான்ஸ் இருக்குது, அன்னதானம் இருக்குது, அதெல்லாம் வந்து பிரியா சொல்லிச்சு. சரி அங்கே போயிட்டு பார்ப்போம் நம்ம. அதனால அதுதான் அதுதான்
டான்ஸ்லாம் இல்லை, பரதநாட்டியம் இருக்கு.
அதத்தான்.
பரதநாட்டியம் டான்ஸுன்னு அதுதான் சொல்கிறேன். அந்த மாதிரி கோயிலில் சாமி சம்மந்தப்பட்டு அந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்கம்மா. ஏன்னா வந்து தூங்காமல் கண்ணு முழிக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு இருந்தால் தான் நம்மளும் எனர்ஜியாக உட்காந்துருக்க முடியும்.
நம்ம
இதில்
எதுவுமே இல்லை.
ஊருங்கள்ல உங்க சின்ன வயசு ஞாபகம்னா என்ன பண்ணுவாங்க?
போய் பார்க்கலாம்.
நாங்கள் வந்து இதுக்கு போவோம், சிவன் கோயிலுக்கு போவோம்.
எங்கள் சின்ன வயசு ஞாபகம் என்னன்னா, நாங்கள் வீட்டில் வந்து பரமபதம் விளையாடுவோம் அதிகமாக.
நைட்டெல்லாமா?
நைட்டெல்லாம் விளையாடுவோம் கேம். அது ஓடுறது ஓடிட்டே இருக்கும். பரமபதம், தாயம் விளையாட்டுருப்போம்.
அ.
அதுக்கு முன்னே நான் சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு டிக்கெட்டில் மூணு படங்கள் போடுவாங்க.
ஆ அது நான் கூட போயிருக்கிறேன்டா.
எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. கண்டினியூவாக மூணு படம் போவோம்.
சிவபக்தியா இருந்து சாமி கும்பிட்டு முழிங்கன்னா, படம் பார்த்துட்டு உட்காந்துக்கிறீங்க.
இல்லை இல்லை, சா சாமி படம் பழைய படங்க தான் போடுவாங்க.
பழைய படம் தான், சாமி படம்.
ஆ.
ரொம்ப இந்த மாதிரி படம்லாம் போட மாட்டாங்க.
அ.
ஆனால் மூணு ஷோ ஒன்றா ஓட்டுவாங்க.
சாமி படமா போடுவாங்க.
ஆமாம், ஒரே டிக்கெட்டில் மூணு படம்.
ஆனால் நானே பார்த்துருக்குறேன்.
ஒரு டிக்கெட் எடுத்தா.
ரெண்டு ரூபாய் டிக்கெட்டு, மூணு படம் கண்டினியூவாக போவோம்.
அ.
நான்
விடிஞ்சிரும்.
மூணு படம் பார்த்துட்டு வருவோம்.
ஆமாம், நான் கூட அந்த மாதிரி போயிருக்கிறேன்.
நாலு மணிக்கு முடியும் படம். நாலு
அ.
நான்லாம்
மணிக்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு திருப்பி சிவன் கோயிலுக்கு போயிடுவோம்.
கோயிலுக்கு போவீங்களா?
நான் வந்து சின்ன வயசில் போயிருக்கிறேன். அப்படி இல்லைன்னா அங்கே வந்து ஆந்திராவில் வந்து ஒரு கோயிலுக்கு நான் என்ன மலை அது
கொஞ்சம் போ கொஞ்சம் நான் கொஞ்சம் நான் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா
கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் நான் கூட இவருக்கு தெ இவருக்கு தெரியுமா என்ன, அவர் தனியாக போவார்.
நான் வந்து வருஷம் வருஷம் என்ன பண்ணுவேன், புத்தூர்னு ஒரு ஊர் இருக்குது ஆந்திராவில்.
அதான் அங்கே தான் அங்கே தான் போவோம்.
புத்தூரில் சதாசிவ கோணைன்னு ஒரு கோணை இருக்குது. சிவராத்திரி அன்னைக்கு ஃபேமஸ் அது.
ஆமாம்,
அது இப்போ இங்கே வெள்ளியங்கிரின்னு சொல்கிறோம் இல்லையா மேடம், கோயம்புத்தூரில் வெள்ளியங்கிரி ஏறி இறங்குறோம் இல்லையா, நாலு மலையும் அஞ்சு மலையும், அதே மாதிரி அதுவும் அஞ்சு மலை ஏறி இறங்கணும்.
ஆமா.
ஆனால் அங்கே வந்து ஃபால்ஸ் இருக்குது. அந்த அஞ்சாவது மலையில் சாமி விழுற அந்த ஃபால்ஸ் விழுற பக்கத்தில் தான் சாமி இருக்கும். அங்கே போய் நாங்கள் தரிசனம் பார்த்துட்டு வருவோம்.
நான் கூட போயிருக்கிறேன் அந்த மாதிரி.
அந்த ம அந்த மலைக்கு போயிருக்கீங்களா?
ஆமாம், அந்த மாதிரி அந்த மாதிரி அப்படி தான்
ம்.
அஞ்சு மலை ஏறி இறங்கணும், ஆறாவது மலையில் சிவன் இருப்பார், பக்கத்தில் ஃபால்ஸு.
போயிருக்கிறேன் நான். அப்புறம் வீட்டுக்கிட்ட வந்து சும்மா கொஞ்சம் முடியுமான கல்லுங்க ஆடுவோம். நாங்களும் தாய்ப்பாசோட வெளியே ரோட்டில் உட்காந்தாலே அப்படியே முடிஞ்ச அளவுக்கு இருப்போம். ஆனால் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இருக்க மாட்டோம். நம்ம ஊரில் கோயிலுங்களெல்லாம் வந்து கிராமத்தில் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணுறதில்ல அது மாதிரி.
ம்.
ஆனால் இங்கே வந்து நல்லா செய்யறதுனால சரி நம்ம இன்றைக்கி போவோம். ஏன்னா ஈசாக்கெல்லாம் வந்து நம்மளால் அந்த கூட்டத்தில் போய் நிற்க கூட முடியாது. இது வரைக்கும் போனதும் இல்லை, போக முடியாது நம்ம. அதனால் சரி நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் போயிட்டு நம்ம பார்ப்போம் அப்படின்னு தான் கிளம்பிட்டோம்.
அதே மாதிரி நாளைக்கு எங்கள் ஊரில் எப்படின்னா, அதான் அரக்கோணத்தில் எப்படின்னா, நம்ம ஊரில் மசான கொள்ளை வைப்பாங்க.
அது நாள் அன்றைக்கி அமாவாசை அன்னைக்கு ரொம்ப ஃபேமஸ்
அமாவாசை அன்னைக்கு மசான கொள்ளை நடக்கும்.
ம்.
அது.
அதாவது எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸாக நடக்கிறது அந்த ஒரு இடம் தான்.
ம்.
நிறைய இருக்குதோன்னு எனக்கு தெரியாது மற்ற இடத்துல.
இருக்கு இருக்கு எல்லா இடத்துலையுமே அமாவாசை பண்ணுவாங்க.
ஆனால் இந்த இடத்துல நடக்கிறது அவ்வளோ கூட்டம் இருக்கும், அவ்வளோ இது இருக்கும். அதாவது சாமி ஊர்வலம் வரும்போதும் அந்த முன்ன அந்த வேஷம்லாம் போட்டுட்டு கருப்பாக அந்த எலும்பெல்லாம் தூக்கிட்டு மண்டை ஓடெல்லாம் கட்டிட்டு வருவாங்க. அது இல்லாமல் ஜனங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அவரைக்காய் முருங்கைக்காய் அதெல்லாம் தூக்கி சாமி மேலே போடுவாங்க.
நம்ம வீட்டில் விளையிற எல்லா காய்கறியும் நம்ம புளிங்கெல்லாம் அப்போ இருக்கும், எல்லாமே இறச்சி விட்டால் நல்லா காய்க்குன்றதுனால நம்ம பூமியில் விளையிறது எல்லாமே விதைப்பாங்க. கத்திரிக்காய், வெண்டைக்காய், பச்சை மிளகா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ரோடு ஃபுல்லாக வெறும் காய்கறி தானியம் தான் இருக்கும், நெல், கம்பு, சம்பல். இப்போ வந்து நம்ம கோயிலில் போயிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். பிரியா வீட்டுக்கு வந்துட்டு சிவன் கோயிலுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு எட்டு மணிக்கு ஃபஸ்ட்டு பூஜை.
ஆமாம்,
அதுவே நாங்கள் போயிட்டு பா அபிஷேகம் எல்லாமே பார்த்துட்டு எல்லாம் செஞ்சுட்டு இதோடு வந்து பத்து மணிக்கு ஒரு பூஜையாம். அது ம் ஆறு மணி வரைக்கும் இருக்குது ஆறு பூஜை.
மொத்தம் ஆறு கால பூஜை. அதனால் காலைல ஆறு மணி வரைக்கும் இருக்குது.
அப்போ எட்டு மணிக்கு முடிஞ்சது. அபிஷேகம் அலங்காரம்லாம் முடிஞ்சு சாமியெல்லாம் பார்த்துட்டு எல்லாருக்கும் இப்போ அன்னதானம் கொடுத்தாங்க. வாங்கிட்டு பிரியா வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா வீடு பக்கத்துலேயே இருக்கிறதுனால அங்கே எதுக்கு சாப்பிட்ணும், நம்ம வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டோம்.
ஆமாம், எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
இப்போ சாப்பிட்டு என்னென்ன தெரியுமா, இட்லி, சாம்பார், சக்கரை பொங்கல், உப்புமா தானே, சேமியா ரவை ரெண்டும் சேர்ந்து உப்புமா.
சக்கரை பொங்கல், இட்லி, சாம்பார். ம், ஆமாம்.
ஒரு ஆள் டிஃபன் போதும் நைட்டில் கண்ணு. ஏன்னா மறுபடியும் பத்து மணிக்கு மறுபடியும் பன்னெண்டு மணிக்கு பூஜை நடக்கும் போதெல்லாம் பிரசாதம் இதே மாதிரி தான் கொடுப்பாங்க அங்கே அங்கேயே தங்குறவங்களுக்கு. அதனால் வந்து இப்போ சாப்பிட்டு நம்ம ஒரு ஒம்பதாச்சு, பத்து மணிக்கு ரெண்டாவது பூஜைக்கு போக போகிறோம்.
சுண்டெல்லாம் வந்து ஊற வச்சது வந்து நல்லா ஊறிடுச்சு. நான் நைட்டு ஊற வச்சுட்டு தான் கோயிலுக்கு போனேன் நான். இப்போ வந்து நம்ம பூஜை பண்ணுறதுக்கு சிவராத்திரி இன்றைக்கி தானே முழுசாக நைட்டு கண்ணு முழிச்சிட்டு வந்துட்டோம். வீட்டில் பூஜை பண்ணுறதுக்காக நான் வந்து சுண்டெல்லாம் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு அஞ்சு ஆறு விசில் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு அரிசி ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ஊற வச்சு அதை துணி மேலே போட்டு காய வச்சு ஈரத்தோட மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், மாவு வந்து ஈரமாக இந்த மாதிரி இருக்கணும். இப்போ சுண்டல் வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன், ரொம்ப எண்ணெய் வேணாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு நாலு பச்சை மிளகா வந்து பொடியாக நறுக்கிக்கிட்டேன். கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி. இப்போ பச்சை மிளகாவும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மிளகா வெடிக்கும்டா. பச்சை மிளகா வந்து நல்லா வதங்கிடுச்சுன்னா அப்படியே பச்சை மிளகா சுண்டலோடு சாப்பிட்டுடலாம். ஏற்கனவே வந்து நான் உப்பு போட்டு தான் வந்து கொட்டெல்லாம் வேக வச்சேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா நீங்கள் சாப்பிட்டு கூட போட்டுங்க. ஏன்னா நம்ம சாமிக்கு பூஜை பண்ணுறதுனால உப்புெல்லாம் பார்க்க முடியாது. அதனால் ஓரளவுக்கு தோராயமாக போட்டுக்கலாம்.
ஒரு எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஊறுனாலே போதுங்களா எல்லா கா இதுவும்?
இது நான் ஊற வச்சது வந்து ஒரு பத்து ம அதிகமாகவே இருக்கும்.
அதுக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம், அதிகமாக ஆயிடுச்சு.
ஏன்னா நைட்டெல்லாம் நான் ஊற வச்சுட்டு போனது. இப்போ டைம் என்ன நாலு மணி.
ஆமாம், சாயந்தரம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட பதினஞ்சு மணி நேரத்துக்கு மேலே.
அதனால் நல்லா ஊறிடுச்சு. அதனால தான் சீக்கிரமாக ஒரு மூணு நாலு விசிலில் வந்து கொள்ளுலாம் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும்ல, எல்லாமே நல்லா மொச்சக்காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு.
ம்.
நான் மசான கொல்லை செய்யும் போது சுண்டல், கொழுக்கட்டை எல்லா வீட்லேயும் செய்கிறதெல்லாம் எடுத்துன்னு வருவாங்க. ஏன்னா நைட்டு தான் பூஜை பண்ணுவாங்க. நான் ஏழு எட்டு ஆகிடும் வீட்டில் பூஜை பண்ணுறதுக்கு. அடுத்த நாள் வந்து நாங்கள் போவோமா, இதெல்லாம் மீதி இருக்கும். நைட்டு அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. எடுத்துன்னு போயிட்டு அங்கே மசான கொல்லையில் நின்று எல்லோரும் எடுத்துன்னு வராங்களா, மாற்றி மாற்றி ஷ ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். யார் யார் வீட்டில் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கிட்டோம். இப்போ வந்து கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவிட்டால் navathaniya sundal சிவபெருமானுக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நான் இப்போ கொழுக்கட்டை செய்ய போகிறேன். நம்ம வீடியோவில் வந்து ஏற்கனவே வந்து பிடி கொழுக்கட்டைலாம் போட்டுருக்குறேன். அது வேணால் கூட லிங்க் கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள்.
கொடுத்துருவோம்.
ஆமாம்,
இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு காமிச்சிக்கலாமா?
ஆ அவ்வளோதான். ஆமாம், பத்து நிமிஷம் கூட அவ்வளோ பாரு. கம்மியாக தானே செஞ்சுருக்கேன். ஏன்னா கொழுக்கட்டை வந்து நம்ம வீட்டில் நீங்கள் யாருமே சாப்பிட மாட்டீங்க. அதனால் சாமிக்கு மட்டும் பிரசாதமாக செஞ்சுட்டு நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். அதனால் ஒரே ஒரு கப்பு மாவு மட்டும் போட்டு செஞ்சு முடிச்சாச்சு.
நீங்கள் சுண்டலும் கொழுக்கட்டையும்
ஆமாம், நல்லா சூப்பராக வந்துருக்கு கொழுக்கட்டை கூட. சூடாக பண்ணணும் பிரசாதம்லாம்.
சிவபெருமானுக்கு நம்ம வீட்டில் வந்து பிரசாதம் இன்றைக்கி இதுதான். பிடிக்கொழுக்கட்டையும் navathaniya sundal வச்சு பூஜை பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியது தான்.
கம்ப்ளீட்டாக ஒரு நவராத்திரி விலாகை முடிச்சிட்டீங்க நேற்றுலேருந்து.
முடிச்சாச்சு. ஆமாம், நேற்று கோயிலுக்கு போனது செஞ்சது எல்லாமே வந்து முடிச்சாச்சு. கோயிலில் வந்து ரொம்ப கூட்டம், அதனால் வந்து சும்மா கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் சிவபெருமான் நடனம் கொஞ்சம் ஆடினாங்க. அப்புறம் வந்து பாம்பு மாதிரி பழைய சின்ன சின்ன பசங்க ரொம்ப அருமையாக சூப்பராக பண்ணாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்தோம் நாங்கள். அப்புறம் அன்னதானம் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து சிவனுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆறு மணிக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூஜைக்கே நாங்கள் வந்து போனதுனால எல்லாம் அபிஷேகமானது எல்லாமே பார்த்தோம் நல்லாவே. இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு நீங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நீங்கள் எப்படி சிவன் கோயிலுக்கு எந்த ஊர்லலாம் கோயிலுக்கு போனீங்க, எப்படி போய் நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சிங்க அப்படின்னு கமெண்ட்டில் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.